அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Azhagu kitchen. பிள்ளைங்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. அம்மா பேச வந்திருக்கேன், ஓகேவா? இன்றைக்கி என்ன பேசலாம்? நம்ம வந்து இன்றைக்கி கலிமா பற்றி பேசுவோமா? அல்லான்னு இன்றைக்கி வந்து நமக்கு என்ன சொல்லியிருக்கான் அல்லா? கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, இந்த அஞ்சையும் நமக்கு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அதில் இன்றைக்கி நம்ம முதலாவது கலிமா பற்றி பேசுவோம், ஓகேவா? இன்னைக்கு கலிமானா என்ன? கலிமானா ரசூல்லா. ரசூல்லா தான் கலிமா. ஏன்னா ரசூல்லா தான் கலிமான்னு ஏன் சொல்கிறேன்னா, நம்ம முதல்ல கலிமா என்ன சொல்கிறோம்? முதல்ல கலிமானா அவ்வல் கலிமா தையபு லாயிலஹா இல்லல்லாஹு முஹம்மத ரசூல்லா, இதுதானே கலிமா. அப்போ நம்ம ரசூல்லா தானே கலிமா, கலிமா தான் ரசூல்லான்னு நமக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இப்போ நம்ம பிறப்புக்கும் இறப்புக்குமே கலிமா தான் முக்கியம். அதில் என்னன்னா, புள்ள பிறந்தோன்னு என்ன சொல்கிறோம்? தாலாட்டக்குள்ளே லா இலஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல்லான்னு அப்பயே நம்ம சொல்லிடுறோம். அப்பயே அது பிள்ளைக்கு சொல்லி கொடுக்குறோம். அந்த கலிமாவை பற்றி அப்பயே சொல்லி கொடுக்குறோம், ரசூல்லா பற்றி அப்பயே சொல்லி கொடுக்குறோம். ஏன்னா நம்ம வந்து வம்சம் வந்து ரசூல்லா பாதையில் தான் போகணும் அப்படிங்கிறதால. அதில் இன்னொன்று என்னன்னா, நமக்கு இஸ்லாத்தில் நீ சேர்றோன்னு வச்சிங்க, அப்போ என்ன சொல்கிறாங்க? கலிமா சொல்லி சேர்ந்தோம். என்ன சொல்லி சேர்றாங்க? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல்லான்னு. இன்னைக்கு அஞ்சு கலிமாயிலையும் லா இலாஹ இல்லல்லாஹ் அங் என்கிற வார்த்தை இல்லாத அந்த அஞ்சு கலிமாவே கிடையாது. எல்லாத்துலேயுமே அந்த லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூல்லா இருக்குது இல்லையா? அதே மாதிரி நம்ம சக்கராத்து எடுக்குன்னு வச்சிங்க, அப்போ என்ன சொல்கிறாங்க? கலிமா சொல்லுமா, கலிமா சொல்லுமா. என்ன கலிமா? லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூல்லா, லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூல்லா. இதுதான் இந்த அஞ்சு கலிமா. அப்போ சொல்லிட்டு இருப்பாங்களா? இல்லை, இந்த ஒரு வார்த்தை தான் சொல்ல சொல்லுவா, லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூல்லா. இதுதான் நமக்கு வேதம்னு வச்சிங்க. ரெண்டாவது, நமக்கு எல்லாம் முடிஞ்சு அல்லாட்ட போகிறோன்னு வச்சிங்க, அப்பயும் என்ன சொல்கிறோம்? ரெண்டாவது கலிமா சொல்கிறோம். மொதல் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல்லா தான். அவள் கலிமா தையபு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல்லா. ரெண்டாவது கலிமா என்ன? எல்லாரும் கலிமா சொல்லுங்க அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? கலிமா சகாதத்து அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற அந்த வார்த்தை நம்ம எல்லார் காதுலையும் ஒலிக்குது. அப்போ எல்லாருக்கும் என்னன்னா ரசூல்லா தான் கலிமா, கலிமா தான் ரசூல்லா. நம்ம சின்னதுலேருந்தே அந்த பிள்ளைங்களுக்கு அந்த ரசூல்லா பாதையை நம்ம காட்டுறோம், அந்த ரசூல்லா வழியில நடக்கிறோம். ஒரு இஸ்லாத்துல சேரக்குள்ள லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூல்லான்னு சொல்லி தான் சேர்றது. அல்லாவுடைய அல்லாவுடைய நம்ம அடியார்கள் எல்லாருமே ரசூல்லா பாதையில செல்றோம். ரசூல்லாவோட உம்மத்துமார்கள் லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூல்லா சொல்லி தான் நம்ம சேர்றோம். அப்போ நம்மளும் ரசூல்லா பாதையில் செல்லுவோம், ரசூல்லாவை நினைப்போம், ரசூல்லாவை என்னைக்கு மனமாற நேசித்து அவங்க வழியை பின்பற்றுவோம். இதில் ஏதாவது தவறு குறை இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். எதாக இருந்தாலும் மனம் பொறுத்துங்க. அதான் அல்ஹம்துலில்லாஹ். சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. நாளைக்கு அல்லான்னு நம்ம தொழுகையை பற்றி பார்ப்போம், ஓகேவா?